அதாவது ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி ஆகிய எனக்கே எனது அலுவலகத்திலே பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கு அப்படி. இன்னொரு 2 நிமிடங்கள் முன்பாக நானே அங்கு இருந்தாலும் நானும் அங்கு தீக்கு இரையாக்கப்பட்டிருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்னங்க இது, பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்க வந்தது. 750 காவல்துறை துணை ஆய்வாளர்கள், தீயணைப்பு துறையின் நிலைய அதிகாரிகள் தற்காலிக பட்டியல் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த வெளியிட்ட பட்டியல்ல வந்துட்டு கடைபிடிக்க வேண்டிய இடஒதுக்கீடு வந்து கடைபிடிக்காம குறைபாடுகள் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல நடந்திருக்க முறைகேடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு இடஒதுக்கீடுல எப்படி எப்படிலாம் இந்த முறைகேடு நடந்து அதனால லிஸ்ட்ல என்னென்ன இருக்கு, ஸோ நம்ம ஆஸ் பர் ரூல்ஸ் நம்ம லிஸ்ட்டை தயாரிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அண்ணாமலையும் கண்டனங்களை தெரிவிச்சிருப்பாரு. ஜூலை மாதம் நடந்த இன்சிடென்ட், 29 அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட். பட் இப்போ ஏன் பெருசா பேசும் பொருளா இருக்கு அப்படின்னா, அகெயின் நமக்கு நல்லாவே தெரியும், கடைசியா அவங்க என்ன கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை இது வந்துட்டு
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லைன்னு நம்ம எவ்வளோதான் போராடினாலும் இப்போ ஒரு படி மேலே போய் பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலமை தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த கேஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேம்?
இந்த கேஸ் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லாருமே நினைக்கலாம், என்னடா இது என்ன பெருசாக இப்போ பூம் ஆகிட்டு இருக்கு எல்லாத்துலேயும் பார்க்கும்போது, இது என்ன இப்போ நடந்திருக்கு, நேற்று நடந்ததா முதல் நேற்று நடந்ததான்னு பார்த்தா கிடையாது. இது வந்து ஜூலை மாதம் நடந்த இன்சிடென்ட், 29 அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட். பட் இப்போ ஏன் பெருசாக பேசும் பொருளாக இருக்குது அப்படின்னா, அகெயின் நமக்கு நல்லாவே தெரியும், எந்த ஒரு கேஸுமே அந்த அளவுக்கு பரபரப்பாக்கப்படுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால மட்டும்தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் கேள்விகள் கேட்டிருப்பாங்க, அதுக்கு இவங்க பதில் சொல்ல போவாங்க. அந்த மாதிரி போகும்போது நேற்று வந்து ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, adgp kalpana nayak அவங்க தான் ஆக்சுவலி அவங்கள பற்றி தான் ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு. அது ரிலேட்டட் தான் இந்த இன்சிடென்ட். அந்த பெண் காவல் அதிகாரிக்கு நடந்ததா சொல்லப்படுற ஒரு இன்சிடென்ட் தான் வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு பேச போற ஒரு இன்சிடென்ட். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஒரு ADGP தன்னை கொலை செய்யும் நோக்கத்தில் தன் அலுவலகத்தை தீக்கிரையாக்கப்பட்டதாக சொல்வதும் காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுவதும் தான் சட்டம் ஒழுங்கு காக்கப்படும் அரசியலா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருப்பாரு. அண்ணாமலையும் கண்டனங்களை தெரிவிச்சிருப்பாரு. இது ஏன் இந்த இடத்துல எல்லாருமே பார்க்கலாம், என்னங்க இது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்க வந்தது. பட் ஆனா அது இன்வெஸ்டிகேஷன் எப்படி சொல்லப்பட்டதுன்னா, அது ஷார்ட் சர்க்கியூட் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. சரி, என்னதாங்க இஷ்யூ இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு வந்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் ஏடிஜிபியாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்க தான் அப்போ வந்து இந்த kalpana nayak. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜனவரி 30, 2024 அப்போ வந்துட்டு ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடப்படுது. என்ன பெட்டிஷன் போடப்படுது அப்படின்னா, 750 காவல்துறை துணை ஆய்வாளர்கள், தீயணைப்பு துறையின் நிலைய அதிகாரிகள் தற்காலிக பட்டியல் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அதாவது 30ஆம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வெளியிட்ட பட்டியலில் வந்துட்டு கடைபிடிக்க வேண்டிய இடஒதுக்கீடு வந்து கடைபிடிக்காம குறைபாடுகள் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அப்போ ஹைகோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, 2020 உச்சநீதிமன்றம் வந்து சில கைட்லைன்ஸை கொடுத்துருக்காங்க, இப்படிதான் அதுல வந்து தேர்வு செய்யப்படணும்னு. அதன்படி ஃபாலோ பண்ணி அந்த புது லிஸ்ட்டை கொடுங்கன்னு சொல்லி தான் இந்த ADGP Kalpana Nayak வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இதுல வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆன ஒரு விஷயம். இந்த விஷயம் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதில் நடந்திருக்க முறைகேடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இடஒதுக்கீட்டுல எப்படி எப்படிலாம் வந்து முறைகேடு நடந்து அதனால லிஸ்ட்ல என்னென்ன இருக்கு, ஸோ நம்ம ஆஸ் பர் ரூல்ஸ் நம்ம லிஸ்ட்டை தயாரிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இன்சிடென்ட் ஜூலை 29ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் நடக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு, அதாவது எழும்பூர்ல தான் நடக்குது அவங்க ஆஃபீஸில் இந்த இன்சிடென்ட் நடக்கும் போது அவங்களுக்கு கால் வருது, இந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸ் வராதீங்க, உங்கள் ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக தீ வந்துட்டு தீக்கிரைக்கு ஆயிடுச்சு, இது நம்மளே அது பிக்சரை பார்க்கும்போது தெரியும், ஒன்றுமே இருக்காது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆல்ரெடி ஆஃபீஸ் வந்துட்டாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க என்னன்னா, இன்னொரு 2 நிமிடங்கள் முன்பாக நானே அங்கே இருந்தாலும் நானும் அங்கு தீக்கு இரையாக்கப்பட்டிருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஓகேங்க, அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, டிஜிபி கிட்டையும் இது உள்துறை செயலர்கிட்டையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் இதுவா இல்லை, இது வந்து என்னன்னா எனக்கு விடுத்த கொலை மிரட்டலாக தெரிகிறது. எதற்காக அப்படின்னா இந்த குறைபாட்டில் இருக்க விஷயத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டே வரேன், அதனால எனக்கு விடுத்த கொலை மிரட்டல் மாதிரி தெரியுது, அதனால இதன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்றாங்க. பட் எந்த ஆக்ஷனும் இல்லாததன் பெயரில் ஆகஸ்ட் 14 ஒரு ரெடி பண்ணி ஆகஸ்ட் 15 டிஜிபிக்கு வந்து திரும்ப ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. இந்த மாதிரி இது வந்துட்டு குறைபாடுகளை வந்து நான் தட்டி கேட்டதுனால நடந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு பெண் காவல் ஐபிஎஸ் அதிகாரியான எனக்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லாமல் இது கொலை செய்யும் நோக்குடன் நடந்த ஒரு செயல், அதனாலதான் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி டிஜிபி, கமிஷனர், உள்துறை அமைச்சர், தலைமை செயலர் இவங்க 4 பேருக்கும் அவங்க அனுப்புறாங்க. அனுப்பிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏன் இந்த விஷயத்த பண்ணணும் எல்லாம்னு கேட்கும் போது இதுல இன்னொரு சஸ்பெக்ட் பாயிண்ட் என்ன வைக்கப்படுதுன்னா, இந்த தீக்கிரை ஆக்கப்பட்டது இல்லையா, அதாவது ஜூலை 29 மறுநாளே பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ஆன்லைன்ல ஒரு லிஸ்ட் வந்து பதிவேற்றம் செய்யறாங்க. அதாவது இந்த இடஒதுக்கீடு மூலியமா இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, இவங்க தான் தேர்வு செய்ய பட்டியல் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல ஒன்று வந்து அப்லோட் பண்றாங்க. அதுக்கு இவங்க கல்பனா என்ன சொல்றாங்க இந்த இடத்துல அப்படின்னா, நாயக் என்ன சொல்றாங்கன்னா, பீயிங் அன் இன்சார்ஜ் ஆஃபீஸர் நான் தான், ஓகே, அப்படி இருக்கும்போது என்னுடைய கையொப்பம் இல்லாமல் ஒப்புதல் இல்லாமல் எப்படி அவங்க ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்ய முடியும்னு கேட்குறாங்க. ஸோ இதுல ஏதோ விஷயங்கள் இருக்கு, சஸ்பெக்ட் இருக்குன்றதை அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பேரும் நேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் என்னென்ன உள்ள வந்து இடஒதுக்கீட்டுல இருக்க குறைபாடுகள் இருக்கு, என்னென்ன உள்ள வந்து குளறுபடிகள் நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், அதை தான் நான் என் வேலையா செஞ்சு நான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்லி, இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஃபைனல் லிஸ்ட் வந்துட்டு அக்டோபர் 3ஆம் தேதி அன்னைக்கு வெளியிடப்படுது. இதுதான் ஃபைனல் லிஸ்ட், இதை இடஒதுக்கீட்டோட லிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை தாண்டி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஷார்ட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு டிஜிபி இதை வந்து வன்மையா கண்டிச்சு சொன்னார் ஒரு விஷயம் அப்படின்னு. அது எதனால சொல்லப்பட்டது அப்படின்னா, இவங்க அந்த இது நடந்தது இல்லையா எழும்பூர்ல அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது இல்லையா, அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு புலனாய்வு நடக்குது, இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது யார் யார் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா மின்துறை நிபுணர்கள், அதுக்கப்புறம் தடவியல் நிபுணர்கள், அதாவது ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸு, அப்புறம் தமிழ்நாடு காவல்துறை வீட்டு வசதி கழகத்தை சார்ந்தவர்கள், தனியார் ஏசி நிறுவனத்தை சேர்ந்த தொழில்நுட்ப பணியாளர்கள், இவங்க எல்லாரையும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா திருவல்லிக்கேணி காவல்துறை துணை ஆணையர் தலைமையில் அந்த ஃபீல்டுக்கு கொண்டு வராங்க.
ம்.
சர்க்கம்ஸ்டான்ஷியல் நடந்தது இல்லையா, அங்கே எவிடன்சஸை கலெக்ட் பண்ண இல்லை அது எப்படி ஆச்சுன்னு இவ்வளோ எக்ஸ்பர்ட்ஸை உள்ள கொண்டு வராங்க. ஏன்னா எதுலேருந்து லீக் ஆச்சு, ஒரு லைக் கரண்ட் போச்சா, ஏசிலேருந்து இதுவாச்சா, இல்லை எப்படி இந்த தீ பட்டுருச்சு, அங்கே என்னென்ன இருக்குது எவிடன்சஸ் அப்படின்னு பார்க்க வரும்போது தான் கடைசியாக அவங்க என்ன கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை இது வந்துட்டு இப்போ சொல்றாரு இல்லையா, எடப்பாடி கேள்வி கேட்டிருக்காரு இல்லையா, பெட்ரோல் கொண்டு வீசப்பட்டு அது இதுன்னு, அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை, இது ஜஸ்ட் ஷார்ட் சர்க்கியூட்னால தான் நடத்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லப்படுது. அதுல வந்து அவ்வளோ ஆவணங்கள் இருக்குல்ல ஆல்ரெடி, அந்த ஆவணங்கள் எல்லாமே எரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிடுச்சு,
ப்ளஸ் அவங்க நான் ஒரு 2 நிமிஷம் முன்னாடி அங்கே இருந்திருந்தா நானும் அந்த இடத்துல எரிஞ்சு சாம்பலாயிருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எரிஞ்சிருப்பேன்,
இதுல எல்லாமே தாண்டி பட் கடைசி இந்த கேஸ் அப்படியே முடிஞ்சு போச்சு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் போவே இல்லை இந்த கேஸ். பட் இப்போ ஏன் இந்த விஷயம் வெளியே வந்திருக்குன்னா, இவரை நேற்று போட்ட ட்வீட்டால தான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டில் இதற்கான ஒரு சொல்யூஷன் எனக்கு கிடைக்கல. அதாவது ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி ஆகிய எனக்கே எனது அலுவலகத்திலே பாதுகாப்பு இல்லை, அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் கொஷினாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஷார்ட் சர்க்கியூட்னால தான் இது நடந்ததுன்னு சொன்னதை யாராலையும் இது வரைக்கும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் அந்த இடத்துல பார்க்கப்படுது.
ஏற்றுக்க முடியும்,
அந்த எவிடன்சஸ்ன்னு சொல்லப்படுற அந்த கம்ப்ளீட் டாக்குமெண்ட்ஸ் அந்த இடத்துல இதுவாயாச்சு முதல்ல. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இம்மீடியட்டாக ஏன் ஆன்லைனில் வந்து அவங்க அப்லோட் பண்ணணும், அதாவது கன்சர்ன் ஆஃபீஸரோட பெர்மிஷன் இல்லாமல் ஏன் அவங்க அப்லோட் பண்ணணும், இது எல்லாமே இந்த இடத்துல சஸ்பெக்ட் ரைஸ் பண்ணுற ஒரு கொஷின்ஸாக இருந்துட்டு இருக்கு. மேபி நேற்று இவ்வளோ கேள்விகள் வந்ததுக்கப்புறம் இதோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது நம்ம அதுக்கப்புறம் இது வந்துட்டு எப்படி எடுத்துகிட்டு போவாங்க, நிஜமாவே ஷார்ட் சர்க்கியூட்னு சொன்னது உண்மைதானா அப்படின்னு. இதில் இன்னொன்று பார்த்தோன்னா 31 சாட்சியங்கள் வந்து அப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணப்பட்டு கொண்டு வரப்பட்டது. அதில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஷார்ட் சர்க்கியூட்னு ஒரு விஷயம் வந்து அப்போ கன்க்ளூசிவாக முடிக்கப்பட்டது. மேபி நமக்கு கண்டிப்பாக இவ்வளோ இந்த விஷயம் வந்து பேசும் விஷயமா இப்போ மாறி இருக்கு. அதை இப்போ சொல்லுவாங்க இல்லையா, வெளியே தான் ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு பாதுகாப்பு இல்லை, ஒரு காவல்துறைக்கு வரலாம் அப்படின்னா அந்த மாதிரியும் காவலர்களால் நிறைய பெண்களுக்கு அது நடந்துட்டு இருக்கு.
பாதுகாப்பு இல்லை.
தாண்டி அநியாயத்தை தட்டி கேட்க போன, அதுவும் தமிழக அரசுக்கு வந்து நான் நற்பேர் வாங்கி தரணும், இருக்க வந்து குளறுபடிகளை வந்து நான் தட்டி கேட்கணும் அப்படின்னு வந்துட்டு உள்ள வந்தவங்களுக்கே இந்த நிலைமையா அப்படின்னும் போது அப்போ யாருக்கு தான் இங்கே பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ அவங்க தரப்பு கேள்வியாகவும் பொதுமக்கள் தரப்பு கேள்வியாகவும் இங்க இருந்துட்டு இருக்கு.
ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா கேஸ் ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது அந்த கேஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும்?
கண்டிப்பா. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்துட்டு எரிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளட்ல நிறைய விஷயம் போயிடுச்சு. நான் பர்சனலாக நான் ஃபேஸ் பண்ண கேஸே ஒன்று சொல்கிறேன். ஒரு எஃப்ஐஆர் குவாஷ்க்கு நாங்கள் போகிறப்ப வந்து அது கிட்டத்தட்ட 10-13 வருஷம் கேஸ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அது வந்துட்டு சிஏ காப்பின்னு சொல்லுவோம். லைக் போட்டுட்டு காப்பி அப்ளிகேஷன் போட்டுட்டு கோர்ட்டில் இருக்க ஒரிஜினல் காப்பி நம்ம எடுப்போம். அந்த இடத்துல எடுக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, லைக் ஸ்டேஷன்ஸ்லேயே ஆகட்டும் இதுவாகட்டும், லைக் அது லோவர் பிளேஸில் இருந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஃப்ளட்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு. அதனால அந்த கேஸ் நடக்காம இல்லை, டிஸ்மிஸும் பண்ணல. ஈஸியாமே வச்சு என்ன நேச்சர் என்ன இதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் அது ப்ரொசீடிங்ஸ் போய் தான் அந்த விஷயம் வந்து குவாஷ் ஆக்கப்பட்டது. அந்த மாதிரி இல்லைங்க, ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆகுது, இவன் பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும், பட் இவன் முன்னாடி என்னென்ன கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதனால இந்த கேஸை இது பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு சஸ்பெக்ட் இருக்குது, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க எரிச்சிருப்பாங்களோ, இந்த மாதிரி ஊழல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால ஆமாப்பா டாக்குமெண்ட்ஸ் போயிடுச்சு, உன் பேர் மட்டும் தான் லிஸ்ட்டில் இருந்தது, என்னென்ன குற்றங்கள் பண்ணனு லிஸ்ட்டில் இல்லை, அதனால உன்னை ஈஸியாக விட்டுறோம் அப்படின்னு அந்த இடத்துல விட்டுற போகிறது இல்லை. ஸோ அது ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன்ஸ் ப்ராப்பராக நடக்க தான் போகுது. நடந்தால் அதுக்குண்டான என்ன ப்ராப்பர் லீகல் சொல்யூஷனோ அதுதான் கண்டிப்பாக டிரைவ் பண்ணி கொண்டு வரப்படும்.